கன்னிராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னிராசி, ராசி அதிபதி புதன் பகவான். இப்போ கன்னிராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்களே சொந்தமாக யோசித்து சுய முயற்சியில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி தன்னோட திறமைகள் அனைத்தையும் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதீத சிந்தனை, அதீத முயற்சி, எதிலும் படிப்பு, தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், மதிநுட்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு நூறு பேர் அவங்களுக்கு நல்ல விஷயத்த சொன்னாலும் அதில் ஒரு பத்து பேரோட விஷயத்த மட்டும்தான் எடுத்துக்கப்பாங்க. மற்றதெல்லாம் அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிற ஒரு நினப்பு, ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அந்த அளவுக்கு சிந்தனையாற்றல், கல்வியாற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஆசைகளை அதிகமாக கொண்டு அதை நிறைவேற்றணும் அப்படின்னு அதற்கான வழி வழிகளை வகுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்க இந்த அவங்களுக்கு இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாம், நாலு ஏழு குடையவர், ஆமாம், நாலு ஏழு கூடைய குரு பகவான் அவர் என்ன பண்றார் அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல போய் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இப்ப குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது இவ்வளவு நாளா இருந்து வந்துச்சு. ஏற்கனவே ராசியில கேது பகவான் இருக்கிறாரு. கேது பகவான் இருக்கிற இந்த சூழ்நிலையில குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விழுந்ததுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்றது மாதிரி இல்லை. மனக்குழப்பங்கள்லாம் சரியானது. நினைத்தது நினைத்த விஷயங்களை கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது போயிட்டு இருந்துச்சு. இப்ப வக்ரகதி அடைகிறார். அப்ப பாதகாதிபதி வக்ரகதி அடைஞ்சு பார்க்கறது வந்து நல்லது தானே அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. ஆமா, கன்னிராசிக்கு பாதகாதிபதியான குரு பகவான் அதுவும் வக்ரகதி அடைஞ்சு ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்க்கறது அப்படிங்கிறது உங்களோட எண்ணங்கள், ஈடேறாத எண்ணங்கள்லாம் அந்த காலகட்டத்துல ஈடேறும். அப்ப அதிர்ஷ்டம் கொஞ்சம் அந்த காலகட்டத்துல வேலை செய்யும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் அந்த காலகட்டத்துல பண்ணிக்கலாம். திடீர்னு பயணங்கள் போறது மாதிரி இருக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்களாம் பேசி ஒன்று சேரலாம். அப்போ வந்து அதே நேரத்தில் புதுசாக பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் திருமண ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்னா நல்லா சிறப்பாக செய்யலாம். பிடித்த மாதிரி ஒரு திருமண ஏற்பாடு, அப்போ அது கணவன் மனைவி, அதே நேரத்தில் வரன் அமைகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரே அப்படின்னு பார்த்தோம்னா ஏழுக்குடையவன் ஒன்பதுல வக்ரகதி அடைகிறதுனால அதுலேயும் ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னா பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், ஆமாம், அதே போல் இதுவரை கிடைக்காத சில பாக்கியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு முழுக்க முழுக்க லாபம் தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது பெரும் பணத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்தில் கல்விக்கும் சொந்தக்காரராக இருக்கிறாரு. அப்போ குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள், இதை இந்த விஷயங்கள் அனைத்துமே ரொம்ப நல்லா இருக்குது. முதலீடுகள் சார்ந்த விஷயத்துக்கும் குரு பகவானே அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வாழ்த்துக்கள்.